தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு, ஒரு அருமையான ஒரு சூழல். இந்த சூழலில் கதை குறித்து உங்களிடம் நான் உரையாடலாம் என்று இருக்கின்றேன். ஏன்னா கதையாடல் பகுதியில் நிறைய நம்ம ரொம்ப நாளாச்சு ஒரு நல்ல கதை குறித்து நம்ம பேசியும் அறிமுகப்படுத்தியும். அந்த அடிப்படையில் இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம், நான் வசிக்கக்கூடிய வடார்க்காடு பகுதியில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர் மாவட்டத்தில் நிறைய எழுத்தாளர்கள், கலைஞர்கள் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் மிக குறிப்பிடத்தக்க ஒரு எழுத்தாளர், சிறுகதையிலும் கவிதையிலும் ஒரு தனித்த இடம் வகித்த மு. குலசேகரன் அவர்களுடைய ஒரு கதை குறித்து உங்களிடம் உரையாடலாம் என்று இருக்கின்றேன். ஏன்னா இப்போ நான் பகுதியில் நான் பணி செய்யக்கூடிய இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் எண்ணற்ற படைப்பாளர்கள் இருக்கிறாங்க. ரொம்ப கவனிக்கத்தக்க எழுத்தாளர், மூத்த எழுத்தாளர் நாராயணி கண்ணகியாக இருக்கட்டும், அழகிய பெரியவன், யாழநாதி, அதுக்கப்புறம் மு. குலசேகரன், கவிஞர் ஸ்ரீநேசன், தீக்கு ரவிச்சந்திரன் உளவியல் ஆய்வாளர், அவர் ஒரு கவிதை தொகுப்பும் வெளியிட்டிருக்கிறார், உளவியல் ஆய்வாளர். அண்மையில் எழுதிட்டிருக்கிற ராம் சந்தோஷ், அந்த வரிசைகளில் இன்னும் பெயர் தெரியாத, பெயர் சொல்லப்படாத இந்த மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட நல்ல கலைஞர்கள் சாமுவேல், அறிவழகன் உள்ளிட்ட கவிஞர் சுப்புலட்சுமி, நிறைய பேர் இருக்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு தெரியாமல் நிறைய கலைஞர்கள், படைப்பாளர்கள் இந்த பகுதியில் இந்த மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட, திருப்பத்தூர் மாவட்டத்தை கொண்ட படைப்பாளிகள் நிறைய இருக்கிறாங்க. இவர்கள் வந்து அதுக்கு முன்னாடி சோலை இசைக்குயில் ஒரு முக்கியமான கவிஞராக அடையாளப்பட்டவர். இப்படி நிறைய பேர் நம்ம ஒரு பட்டியல், நீண்ட பட்டியல் இருக்குது. அதில் மிக மிக கவனிக்கத்தக்க குறிப்பிடத்தக்க ஒரு எழுத்தாளர் தான் மு. குலசேகரன் அவர்கள். ஒரு முறை பேசியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி வந்து அவர்கிட்ட அதிகமாக உரையாடினதோ விவாதித்ததோ கிடையாது. இருந்தாலும் இந்த கதைகளை வாசித்த பின்னாடி அவர் மேலே ஒரு இன்னொரு விதமான ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. ஏன்னா இவ்வளவு அற்புதமாக வாழ்வியலை, குறிப்பாக நடுத்தர மக்கள் சார்ந்த வாழ்வியலை, அவர்களுடைய அகம் சார்ந்த பிரச்சனைகளை, உளவியல் சிக்கலை வந்து தன்னுடைய கதைகளில் வந்து மிக சிறப்பாக இருக்கிறார். அதை தாண்டி சமூக அரசியல் சார்ந்த பண்பாட்டு சிக்கல்களையும் கதைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாருங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. ஏன்னா இவருடைய முதல் தொகுப்பு வாசிக்காம விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. இருந்தாலும் தேடி அந்த நூலையும் வாசிக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த அடிப்படையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் மிக கவனிக்கத்தக்க ஒரு படைப்பாளியாக இருப்பவர் தான் மு. குலசேகரன் அவர்கள். இவருடைய முழு பேர் என்ன அப்படின்னா மு. குலசேகர பாண்டியன். திருப்பத்தூர் மாவட்டத்தில், ஏன்னா இந்த பகுதியில் பாலாற்றம், பாலாறு ஓரக்கூடிய ஒரு பகுதி, அந்த பாலாற்றங்கரை ஓரையில் கூடிய பாப்பனப்பள்ளி அப்படிங்கிற ஊர் தான் அவருடைய சொந்த பூர்வீக கிராமம். இப்போ வந்து வாணியம்பாடிக்கு அருகில் இருக்கக்கூடிய புதூரில் வந்து வசிக்கிறார். ஏற்கனவே அவர் எழுதிய இரண்டு கவிதை தொகுப்புகள், ரொம்ப கவனிக்கத்தக்க கவிதை தொகுப்புகள், ஒரு பிடி மண், இன்னொன்று வந்து 1000 தலைமுறைகளை தாண்டி என்கிற இரண்டு கவிதை தொகுப்புகள். அவருடைய முதல் சிறுகதை தொகுப்பு அருகில் வந்த கடல் என்கிற சிறுகதை தொகுப்பு. இன்னும் நான் வாசிக்கலை, இன்னொரு வாய்ப்பு வரும்போது அந்த வாசித்த அந்த கதைகளை குறித்து நம்ம உரையாடலாம். இப்போ ரெண்டாவது சிறுகதை தொகுப்பாக வெளிவந்திருக்கிறது தான் இந்த pulivulavumthadam என்கிற ஒரு தொகுப்பு. இதை வந்து காலச்சூடு பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நூலுடைய விலை, இது வந்து முதற் பதிப்பு 2021, 144 பக்கம். நூலுடைய விலை வந்து 175 ரூபாய் நூலுடைய விலை. ஒரு 10 கதைகள் வந்து இதில் இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கின்றன. நிறைய இதழ்களில் வெளிவந்த கதைகள் இது. குறிப்பாக இந்து தமிழ் தீபாவளி மலரில், உயிரெழுத்து இதழில், கனலி, நிலவெளி, கல்குதிரை, காலச்சூடு போன்ற முக்கியமான காத்திரமான இலக்கிய இதழ்களில் வெளிவந்த கதைகளை தான் தொகுத்து இதை வந்து நூலாக்கம் செஞ்சிருக்கிறாரு. முன்னுரை வந்து தனி வழி தடம் அப்படின்னு சுகுமாரன் அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு முன்னுரை கொடுத்துருக்கிறார். அது வந்து நீங்கள் குலசேகரன் இருக்கக்கூடிய தனித்துவம் அப்படின்னு பார்க்குறப்ப முன்னாடியே அதை பற்றி பேசுகிறார். அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற இலக்கிய வடிவம் பற்றியான பிரக்கை வந்து குலசேகரனுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி, எதை எழுத வேண்டும் என்கிற நோக்கு, எப்படி எழுத வேண்டும் என்ற தெளிவு, தழுக்கோ சிடுக்கோ இல்லாத இயல்பான நடை, தன்னுடையதான கூறுமுறை, இவை அனைத்தையும் மு. குலசேகரன் கதைகளில் காண முடிகிறது அப்படின்னு அவருடைய விஷயம். ரெண்டாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏன் வந்து குலசேகரன் வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு அறியப்படக்கூடிய ஒரு எழுத்தாளராக இன்றைக்கி, ஏன்னா அப்படி நிறைய எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க. ஆனால் நல்ல தீவிரமாக வாசிக்கிறவங்களுக்கு குலசேகரனுடைய படைப்புகள் பற்றி நன்றாக தெரியும். நிறைய பேருக்கு வந்து இளம் வாசகர்கள் ஏன் அறியணும்னா அவர் ரொம்ப இயல்பாக இருக்கிறார், தன்னை அறியப்படுத்தணும். ஏன்னா அதில் ஒரு வார்த்தை சொல்கிறாரு சுகுமாரன், அதாவது படைப்பு தான் ஒரு படைப்பாளனை பேச வேண்டும், உங்கள் படைப்பாளியை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து படைப்பை பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான விமர்சன பார்வையை முன்வைக்கிறார். அப்போ குலசேகரனுடைய படைப்பு வாயிலாக தான் குலசேகரன் அறியப்படுகிறார். அப்போ படைப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத ஒரு தன்னுடைய படைப்பு எவ்வளோ முதன்மையானதுங்கிறத இந்த முன்னுரையில் தெளிவாக கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் அவருடைய பார்வையில் இந்த கதைகள் பற்றியான ஒரு போக்கை வந்து எழுதுறாரு. அதே மாதிரி நிறைய அரசியல் சார்ந்த பார்வை வந்து இவருடைய கதைகளுக்குள்ள அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த அதே மாதிரி அதை தாண்டி அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா எழுத்துலக ஆவி அப்படின்னு ரொம்ப அழகாக குலசேகரன் எழுதியிருக்கிறார். என்னென்னா நூலகம்ங்கிறது எவ்வளோ முக்கியமானது, அந்த நூலகத்துக்குள்ளே உள்ளே போயிட்டு அந்த ரொம்ப அழகாக எழுதியிருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த வார்த்தைகள், அவள் பயன்படுத்தின மொழி நடை ரொம்ப நல்லா இருந்தது. நூலகம் என்பது எவ்வளோ பெரிய ஆளையும் உள்ளே கொண்டு போய் அமைதியாக்கி உட்கார வைக்கிறது. ஏன் இந்த உலகம் அமைதியாக இருந்துக்கிட்டு நமக்குள்ளே எவ்வளோ சிந்தனைகளை உருவாக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்கிறாரு. அந்த இதில் வந்து ஒரு 10 கதைகள். இந்த 10 கதையில் நிறைய மனிதர்கள் வந்து உழவுறாங்க. இதில் நான் ஒரே ஒரு கதையை மட்டும் நான் எடுத்து பேசுகிறேன். மீதி கதைகளை ரொம்ப என்ன, இந்த தலைகீழ் பாதைங்கிற கதையெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான, அதில் வரக்கூடிய அந்த சுப்பிரமணிங்கிற கதாபாத்திரத்தை நம்ம நிறைய இடங்களில் ரொம்ப எளிமையாக பார்த்துருப்போம். அப்படியான அந்த ஒரு பாத்திரம் அது வந்து நீங்கள் இதுக்குள்ளே வரக்கூடிய அந்த உதிரி தொழிலாளர்களை பார்த்தோன்னா தோல் தொழிற்சாலையில் வேலை செய்கிறவங்க, ஒரு ஜெராக்ஸ் கடை, அதான் நகலகம் கடை வைத்திருக்கிறவர், அப்புறம் குறிப்பாக வந்து இந்த கதை ரொம்ப முக்கியமான கதை, மறைந்து தோன்றும் கதவுங்கிற ஒரு கதை.
இந்த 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 கதை வந்து ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய, அது வந்து குறிப்பாக அந்த திருமணம் அப்படின்னு போகிறப்ப ஆண்களுடைய வயதை பற்றி இந்த சமூகம் வந்து பெரிதாக கவனம் எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் பெண்களுடைய வயதை பற்றி ரொம்ப குறிப்பாக கவனமாக இருக்கிறது. அதனோட அந்த அந்த கதாபாத்திரத்தோடு சேர்த்து இன்றைக்கி சமகால இருக்கக்கூடிய பெண்களுடைய மனநிலை என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் அந்த மறைந்து தோன்றும் கதவுங்கிற கதையை வந்து கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா அப்படியான ஒரு நல்ல கதையாக அந்த கதை வந்து இருக்குது. அது வந்து அதில் வரக்கூடிய கதாபாத்திரம் ராணிங்கிற கதாபாத்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். இன்றைக்கும் திருமணமாகாமல் நீண்ட நாள்களாக காத்திருக்கின்ற அந்த பெண்ணுடைய உளவியல் மனம் சார்ந்த விஷயம் என்ன இருக்குங்கிறத பார்க்க முடியும். இதில் இன்னொரு பிடித்த பாத்திரத்தின் பெயர்னு ஒரு கதைங்க, நல்ல கதை. நான் படிச்சுட்டு இருக்கும்போது நினச்சேன், நானும் நினச்சிருக்கிறேன், ஒரு நாவலை படிச்சுட்டு அந்த எழுத்தாளரை பார்க்க போகிறப்ப இருக்கக்கூடிய அனுபவம் இருக்குல்ல, அது ஒரு பெரிய நீண்ட நாவல். அவர் ஊருக்கு போகணும், அவர் அந்த வார்த்தைகளுக்குள்ளே அந்த நாவலுக்குள்ளே பயன்படுத்தக்கூடிய நிலவெளி, அப்புறம் அவர் பயன்படுத்தக்கூடிய செடி மரங்கள் பூக்கள், அந்த சாலைகள், அவர் அந்த வாழ்ந்த வீடு எப்படி இருக்கும், அவர் எப்படிலாம் இப்படி எழுதுறாரு, அவர் எழுதும்போது தன்னுடைய நிலத்தையே மனசில் வச்சுட்டு எழுதுறாரா, இப்படியான பல கற்பனைகள் அந்த கதைகளில் வந்து ஓடுது. அதில் ஆதியில் காட்டாறு ஓடியது, pulivulavumthadam, ரெண்டு கதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூழலியல் நோக்கில் வாசிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே வீடுகளாகிக்கிட்டே போயிட்டு இருக்கிற ஒரு சூழலை பார்க்குறோம். இன்றைக்கி வந்து எல்லாம் நகரமயமாகுது. ஏரி குளம் குட்டை எதையுமே விட்டு வைக்கலை, எல்லாத்தையுமே வந்து வீடுகளாக மாற்றக்கூடிய அந்த மனநிலை சூழலியல் நோக்கில் அந்த கதையை வந்து நீங்கள் வாசிக்கலாம். அதே மாதிரி இந்த நெடுநாளைய புண் என்கிற கதை, இந்த கதையில் வரக்கூடிய அனுபவத்தை இந்த அதாவது அந்த தொற்று நோய் காலகட்டத்தில், அதாவது அந்த பெருந்தொற்றுன்னு சொல்கிறல, பெருந்தொற்று நோய் காலகட்டத்தில் தன்னுடைய அப்பாவுக்காக மருத்துவம் பார்க்குற அலையக்கூடிய ஒருவருடைய மனநிலையை வந்து ரொம்ப தெளிவாக காட்டி கொடுத்துருக்காரு. எனக்கும் இப்படியான ஒரு அனுபவம் வந்து அப்பா இல்லை வேற ஒருத்தர் மூலமாக, ஒரு நண்பர் மூலமாக சில அனுபவங்கள் கிடைச்சது. அதை இந்த கதையை வாசிக்கிறப்ப எனக்கு அந்த அனுபவமும் சேர்த்து வந்ததை நம்ம வந்து பார்க்க முடியும். இப்படியான நிறைய கதைகள், அதுவும் குறிப்பாக வந்து ஆற்காடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, வடார்காடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வியல், எளிய மக்களுடைய அன்றாடம் நம்ம அங்கே சந்திக்கக்கூடிய மனிதர்கள், அவங்களுடைய வாழ்வியல்லாம் அழகாக வருது. நீங்கள் அந்த எனக்கு ரொம்ப பிடித்த கதையாக கடைசி விதைப்பாடுங்கிற ஒரு கதை, அந்த கதை குறித்து உங்களை நான் உரையாடலும் இருக்கிறேன். ஏன்னா அந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள், அதில் வரக்கூடிய அந்த சம்பவங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அந்த இதில் வந்து பார்க்கலாம். அது இன்னொன்று, இந்த இவருடைய கதைகள் இன்னொரு சிறப்பு என்னென்னா, கதைகளை வாசிக்கிறப்ப அதில் வரக்கூடிய இமேஜ் அவ்வளோ அழகாக எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த கதையை வாசிக்கும் போது நம்மளும் அந்த இடத்துல நிற்கிற மாதிரியும் அந்த காட்சிகளுடைய நாமளும் பயணிக்கிற மாதிரியான ஒரு எழுத்தை வந்து ரொம்ப அழகாக வந்து குலசேகரன் அவர்கள் தன்னுடைய கலைக்குள்ளே வந்து கொண்டு போகிறாரு. இப்படியான கதைகள் இருக்குது. நான் இதில் வந்து இந்த கதையில் இந்த கடைசி விதைப்பாடு என்கிற கதை, இது வந்து ஏழாவது கதையாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு 10 தலைப்புகள். முதல் கதை தலைப்பு வந்து தலைகீழ் பாதை, ரெண்டாவது கதை மறைந்து தோன்றும் கதவு, மூணாவது ஆதியில் காட்டாறு ஓடியது, பிடித்த பாத்திரத்தின் பெயர், pulivulavumthadam, முடிவற்ற தேடல், kadaisivelipadu, வெளியில் பூட்டிய வீடு, மீண்டும் ஒரு முறை, நெடுநாளைய புண் இப்படின்ற ஒரு 10 கதைகள். இந்த கடைசி விதைப்பாடுங்கிற கதை ஏன் எனக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, திருக்குறளில் உழவுங்கிற அதிகாரத்தில் ஒரு திருக்குறள் வரும். செல்லான் கிழவன் இறப்பின் நிலம்புலந்து இல்லாளின் ஊடிவிடும் அப்படிங்கிற ஒரு திருக்குறள். நிலத்தை வந்து தினம் தினமும் போய் அந்த விவசாயி வந்து போய் பார்க்கணும். அந்த நிலம் என்பது ஒரு விவசாயியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய துணைவி மாதிரி அப்படின்னு வள்ளுவர் வந்து அதில் பதிவு பண்ணுறார். தன்னுடைய இல்லாள் மாதிரி. அது வந்து வெறும், ஏன்னா ஒரு விவசாயத்துக்கு நிலம் மழை எவ்வளவு முக்கியமானதோ அதுபோல் உழவு என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தினம் தினமும் போய் பார்க்குறது, ஒருவேளை அந்த நிலத்தை வந்து நான் கண்டுகொள்ளாமல் விட்டுட்டேன் அப்படின்னா அந்த நிலம் என்ன ஆகிடும் அப்படின்னா கெட்டு போய் தரிசு நிலமாக மாறிடும். அப்போ அந்த தரிசு நிலத்துக்கு என்ன மாற்று அப்படின்னா அவர் வந்து விவசாயம் பண்ணி அந்த நிலத்துக்கு வந்து உயிர் கொடுக்கணும், ரொம்ப பச்சை பசேல்னு மாற்றணும். அப்படி நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த நிலம் என்ன பண்ணுமா அப்படின்னா துணைவியார் மாதிரி கோவிச்சுக்குமா, ஊடி விடுமா, ஊடலை உண்டாக்கி விடும். அந்த ஊடல் உண்டாக்குறதுக்கான எதிர்ப்பை காட்டுறதுக்கு தான் அது வந்து பாலம் பாலமாக வெடித்து போய் தரிசு நிலமாக மாறிடும் அப்படின்ற அந்த விஷயத்தை திருக்குறளில் அழகாக பண்ணியிருப்பார். செல்லான் கிழவன் இருப்பின் நிலம்புலந்து இல்லாளின் ஊடிவிடும் என்கிற அந்த திருக்குறள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறள். ஏன்னா இந்த இதை படிக்கிறப்ப எனக்கு ஆயிரக்கணக்கான விஷயம் ஓடிச்சு மனசுக்குள்ள இந்த கதையை, கடைசி விதைப்பாடுங்கிற கதையை. ஏன்னா இன்றைக்கி வந்து நெடுஞ்சாலை, அதுவும் தேசிய நெடுஞ்சாலைங்கிற ஒரு விஷயம், இதே மாதிரி கதையை வேறு எழுத்தாளர்கள் எழுதியிருக்கிறாங்கன்னு இன்னும் நான் தேடலை, நிறைய வாசிச்சா இன்னும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இந்த மாதிரியான இந்த 8 வழிச்சாலை, அதுவும் முதல்ல அதை எழுத அழகாக இதில் எழுதுறாரு. அந்த சாலைகள் கிராமத்தில் எப்படி உருவாச்சுன்னு. முதல்ல ஒத்தையடி பாதையாக இருந்தது, அப்புறம் என்னென்னா மண் சாலையாக மாறிச்சு. இந்த கதைக்குள்ளே அந்த விஷயத்தை எழுதுறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் தார் சாலையாச்சு. அப்புறம் அந்த தார் சாலையை சுற்றி வந்து நிறைய மரங்கள் வச்சாங்க. அந்த மரங்கள்லாம் ஒரு பட்டியல் கொடுத்துருக்கிறாரு, என்னென்ன மரங்கள் வந்து இருந்தது. ஒற்றையடி பாதை, அப்புறம் மண் பாதை, அப்புறம் சரளை கற்களால் ஆன சாலை, அப்புறம் தார் சாலை, அப்புறம் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அரச மரம், ஆலமரம், புளிய மரம், புன்னை மரங்களை வளர்ந்துடுது ரெண்டு பக்கம் சாலைகளும். அப்புறம் இந்த 2 சாலை 4 சாலையானது, அப்புறம் 8 வழி சாலை, அப்புறம் 16, இப்படி சாலைகளாகவே போயிட்டு இருந்தால் இந்த உலகம் என்னவா மாறும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த கதைகளுக்குள்ளே வருது. அப்போ தேசிய நெடுஞ்சாலை வருகிற போது விவசாயிகளுடைய பாதிப்பு இருக்குல்ல, நிலத்தை கொடுத்துட்டு அவங்களுடைய அந்த வலி வேதனை இருக்குல்ல, ரொம்ப அழகாக இதில் கொண்டு வர. இந்த சாலைகள் யாருக்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக. அப்போ சாலைகள் போடுவதற்கு மட்டும் இந்த பணம் வந்து அதிகமாக கிடைக்குது அந்த கார்ப்பரேட்காரனுக்கு. அது அதில் எடுக்கக்கூடிய ஒரு ஒப்பந்ததாரருடைய மனநிலை என்ன இருக்குது அப்படிங்கலாம் அந்த கதைக்குள்ளே கொண்டு வர்றாரு. கதையோட முதல்ல தொடக்கமே பார்த்தீங்கன்னா தங்கவேலு தங்கவேலுவின் கொள்ளைக்கு எதிரில் சாலையோரம் 4-5 வாகனங்கள் வரிசையாக வந்து நின்றன. அதை அழகாக காட்சிப்படுத்துகிறார். உடனே வேலையாட்கள் வர்றாங்க, அரசு அதிகாரிகள் வர்றாங்க, ஒரு வரைபடத்தை எடுக்கிறாங்க, இந்த டேப் எடுக்கிறாங்க, அதை எடுத்து வந்து அளக்கிறாங்க, கம்பியை போடுறாங்க, கல்லை ஊண்டுறாங்க. இந்த காட்சியை எடுத்துகிட்டு போகிறார். எடுத்துகிட்டு போட்டால் அவருக்குள்ளே இருக்கிற அந்த இது, அதுவும் என்னென்னா அரசாங்கம் எதுவுமே யோசிக்காமல் உடனே வந்து இந்த நிலம், ஏன்னா அவங்க அப்பா ஒரு காலத்தில் சொல்லியிருக்கிறாங்கன்றத சொல்கிறாரு தங்கவேலு. எங்கள் அப்பா வந்து ஒரு நாளத்தில் நிலம் வந்து நம்மளுக்கு பாட்டன் தாத்தா காலத்தில் நம்ம கூட இருக்குது, இதை யாராலையும் பறிக்க முடியாதுன்னு எங்கள் அப்பா சொன்னார். ஆனால் இன்றைக்கி அது நடக்கலை. நினச்சா அரசு வந்து அந்த நிலத்தை எடுத்துக்குது, இந்த மாதிரி சாலைக்காக ஏதாவது ஒரு பொது போக்குவரத்து அப்படிங்கிற பேரில். ஆனால் இந்த சாலையால் மக்கள் பயனடைகிறார்களா யார்? ஏன்னா எக்கச்சக்கமான விபத்துகளை வந்து நம்ம சந்திச்சுக்கிறோம். யாருக்காக இந்த சாலைகளை விரிவடிச்சுட்டே போகிறாங்கன்ற ஒரு கேள்வியும் இந்த கதைக்குள்ளே வருது. அங்கங்கே நிறைய விஷயங்களை இந்த கதைக்குள்ளே பேசிகிட்டே போகிறார். இப்படி வந்து தங்கவேலு பாதிக்கப்பட்டார், யோவான் பாதிக்கப்பட்டார், சின்ன தம்பி முருகன். அதுவும் அந்த நிலத்தை அபகரிக்கிறதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணுறாரு, அந்த கடிதம் வருது. என்னடா இப்போ தானடா அளந்துட்டு போனாங்க, அதுக்குள்ளே உங்கள் நிலத்தை அபகரிக்க போகிறோம், அதுக்குள்ளே நீங்கள் இடத்த காலி பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு கடிதம் வருது. இந்த எனக்கு வந்த கடிதம் பக்கத்தில் இருக்கிற நிலத்துக்காரங்களுக்கும் வந்துருச்சான்னு அவர் வந்து ஒவ்வொருத்தராக கேட்க போகிறப்ப இதை ரொம்ப அழகாக இந்த கதையை வந்து வடிவமைச்சிருக்கு. அப்போ கேட்குறதுக்கு முன்னாடி அவங்க மனசில் என்ன இருக்கும், அவங்க சொல்லுவாங்களான்னு பார்த்தா அவங்க யாரும் சொல்லலை. அப்போ யோவானுடைய மனநிலை என்ன இருந்தது, சின்ன தம்பியோட மனநிலை இருந்தது, முருகன் எப்படி இப்படி அழகாக அந்த கதையை வந்து எடுத்துகிட்டு போகிறார். அப்போ என்னென்னா அவர் சொல்லாமையே அதுக்கு பக்கத்தில் யாரெல்லாம் ஒரு பழைய வீடு இருக்குது, நான் மட்டும் பறி போகலை, என்னை சுற்றி இருந்த இந்த மற்ற நிலங்களுக்காரங்களும் பறி போடுறாங்க. அவங்க என்னென்ன மனநிலையில் இருக்கிறாங்க, ஆனால் அப்படி மனநிலை இருந்தாலும் என்கிட்ட கடிதம் வந்ததே சொல்லாமல் அப்படியே அவங்களும் சொல்லலை, நானும் கேட்கல, நான் பயணிச்சுக்கிட்டே போகிறேன்றது. அப்படி போகிறப்ப அந்த கதையை சொல்லிக்கிட்டே போகிறார். யோவான் வந்து வீடும் நிலமும் வந்து அவன் வந்து பறிபோக போகுது, இப்போ சின்ன தம்பிக்கு கிணறோட பறிபோக போகுது. அது முருகனை காட்டும்போது சொல்கிறாரு, இந்த நிலம்ங்கிறது எவ்வளோ முக்கியமானது, மரங்கள் முக்கியமானது, முருகன் வந்து தென்னை மரங்கள் நடுவதில் ரொம்ப புகழ்பெற்றவர் அப்படின்னு சொல்கிறாரு. அது சொல்லிட்டு சொல்கிறாரு, சில மரங்களை அவர் விட்டு வச்சார், கழுகுக்காக ஒரு தென்னை மரத்தை விட்டு வச்சார், அந்த குஞ்சுகள் பொறிச்சிருக்கு அப்படின்னு. அதில் யாருமே ஏற விடுறதில்ல. அப்படி ஏறுனா கழுகு அவங்கள அடித்து கீழே தள்ளி விட்டுரும். அது வந்து விதைக்காக முற்றிய தேங்காய் கீழே விழுகிற வரைக்கும் காத்துட்ருக்குது. இன்னொரு மொட்டை தென்னை மரம் இருக்குது, அதில் கிளிகள் வந்து தங்கியிருக்கு, அதுக்காக அந்த மரத்தை வெட்டாமே இருக்கிறார். இப்படியான மண்ணில் இருக்கக்கூடிய விவசாயிகளையும் இந்த கதைகளுக்குள்ளே அழகாக அவர் வந்து அவர் கொண்டு போகிறாரு. எந்த மன உணர்வும் இல்லாமல் ஒரு அதிகார தோரணையோட ஒரு ஒப்பந்ததாரன் வந்து அந்த நிலத்தில் வந்து சாலை போடுவதற்காக நிற்பது என்பதும் ஒரு உயர் அதிகாரி நிற்பது என்பதும் எவ்வளோ அபத்தமான விஷயம் அப்படிங்கிறத இந்த கதைக்குள்ளே வந்து கொண்டு போகிறார். ரொம்ப ஒரு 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 நான் இந்த கதையை படிக்கும்போது சில நம்ம, ஏன்னா நான் ஒரு விவசாயியுடைய பையன் அப்படிங்கிறதுனால இந்த கதை எனக்குள்ளே ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்ததா என்னங்கிறது எனக்கு தெரியலை. அந்த அந்த விஷயத்தை எப்படி எடுத்துகிட்டு போய் கடைசியில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஏன்னா இந்த பகுதியில் வடார்காடு மாவட்டத்தில் என்ன அப்படின்னா இந்த ஊதுபத்தி தொழில் வந்து அந்த குடிசை தொழில் பண்ணுறவங்க இங்கே அதிகம். ஏன்னா இந்த தங்கவேலுடைய குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம், விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு. அப்போ அவருக்குள்ளே ஒன்று தோணுது என்னென்னா, ஒரு வேளை நமக்கு வந்து கடிதம் வந்துடுச்சு, எவ்வளோ சீக்கிரம் வந்து நிலத்தை அபகரிப்பாரான்னு தெரியாது, குறிப்பிட்ட நாள் நமக்கு நேரம் கொடுப்பாங்க, அதுக்குள்ளே என்ன செய்யலாம் அப்படின்னா, இங்கே ஒரு அரசாங்கத்திட்ட ஒரு மண்ணில் இருக்குது. என்ன அப்படின்னா, நிலம் தரிசாக கிடந்துச்சுன்னா அதுக்குரிய மதிப்பீடு வந்து ரொம்ப குறைவு. வீடு நிலமும் வந்து குறிப்பாக நிலம் வந்து ஆரோக்கியமாக இருந்துச்சு, விவசாயத்தோடு இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து அதிகமான அவங்க மதிப்பீடு கொடுப்பாங்க, தொகை அதிகமாக கூட்டி கொடுப்பாங்க. அதுக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த அபகரிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நிலத்தை வந்து பசுமையாக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாரு. மகளும் தன்னுடைய துணைவியார் என்ன பத்தி உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பத்தி உருட்டுனா அதனுடைய இதை ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறார். எனக்கு இன்றைக்கி தான் அந்த விஷயம் தெரிந்தது. பார்த்துருக்குறோம். என்ன பண்ணுறாங்க, காலையில் பத்தி உருட்ட ஆரம்பித்தாங்கன்னா இடையில அந்த கையில் போட்டிருக்கிற அந்த கருமை நிறம் வந்து போகவே போகாது. இரவு வரைக்கும் சாப்பிடாம உருட்டிக்கிட்டே இருப்பாங்களாம். ஏன்னா அந்த வாசனையும் போகாது, கழுவுனா அந்த இது இருக்குது. அது சில நேரம் வாசனை இருக்காதுன்னு எழுதுறாரு அதில். அப்போ அப்படிப்பட்டவங்கள கூட்டிகிட்டு வந்து நிலத்தில் வந்து கடலில் விதைக்கிறதுக்காக கூட்டி போகிறார் அந்த பெட்டியோட. அந்த கடைசி இறுதி பகுதி வந்து அவ்வளவு கண்கலங்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த கதையில் இருக்கிறத நான் பார்க்க, ஒருவேளை எனக்கு கண்கலங்க தான் என்னன்னு தெரியல, ஏன்னா நான் ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்ததுனால அதை பார்க்குறேன். அதை கொண்டு போய் இவங்களை கூட்டிகிட்டு வந்து அவங்களுடைய கொண்டு போய் நிலத்தில் உழுதுகிட்டே அந்த இதை வந்து பாவுறார். அதே இதை கடலை விதைக்கிறார். அந்த பெட்டியோட கையில் இருக்கிற அந்த ஓலை பெட்டியோட அந்த குடும்பத்தோடு நின்றுக்கிட்டு அந்த நிலத்தில் அந்த கடலையை விதைக்கிறத வந்து அதுவும் அந்த வணங்குறாரு, பூமியை வணங்குறார். எப்படியாவது இதில் மழை இல்லை, ஒரு வேளை விதையை போட்டால் திருந்து கருகி போனாலும் போயிடும், ஒருவேளை அதையும் மீறி முளைச்சா வெயிலால் வந்து அந்த பச்சை வந்து கெட்டு போயிடும், அதனால் எப்படியாவது என்னை காப்பாற்று அப்படின்ட்டு உள்ளே வந்து அந்த விதையை போடுறாங்க. போட்டு போயிடுறாங்க. அந்த ஓரமாக மூலையில் நின்றுட்டு எப்படி அந்த விதை முளைக்கும் அப்படிங்கிறத அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அந்த பசுமையாக மாறணும் அப்படின்னு கடைசி அந்த கதையை முடிக்கும்போது இப்படி முடிக்கிறார் அவர். இப்போது தன்னுடைய நிலம் முழுவதும் பசுமையாகிவிட்டது. இனிமேல் அதில் சாலை போடுவதற்காக பெரிய மண் வெட்டும் இயந்திரம் வந்தாலும் தளிர்கள் நீண்டு நிற்கும். அவை தங்களுடைய கொள்ளை என்பதை காட்டும். இது வந்து என்னுடைய, ஏன்னா தரிசாக கிடந்தால் யாருன்னு தெரியாது. உடனே என்ன பண்ணுறாங்க, நிலம் தரிசாக தானே கிடக்குது, இதுக்கு என்ன மதிப்பீடு, ஒன்றுமே கிடையாது, அப்போ நம்ம கேட்க வேண்டிய தேவையில்லை, டக்குன்னு வந்து இயந்திரத்தை பண்ணிடலாம். இப்போ பசுமையாக இருந்துச்சுன்னா இழப்பீடு கொடுக்கணும், அப்போ கேட்பாங்க. அப்போ நிலம் என்பது எப்பயுமே வந்து ஒரு விவசாயிக்கு, ஒரு உழவனுக்கு வந்து ஒரு மதிப்பீட்டை கொடுப்பதாகவும் வாழ்வியலோடு சேர்ந்த ஒன்றாகவும் இருக்கும் என்பதையும் இந்த கதை வந்து பேசுது. ஆனால் இந்த கதைக்குள்ள பல்வேறு அரசியல், பண்பாடு சார்ந்த, நிலத்துக்கும் மனிதனுக்குமான உறவு சார்ந்து இதெல்லாம் பேசுது. இதுக்குள்ளே நிறைய கதாபாத்திரங்களை கொண்டு வந்திருக்கிறார். இந்த கதைகளை கண்டிப்பாக படிங்க.
இந்த பகுதி சார்ந்த மக்களுடைய வாழ்வியலோடு சேர்த்து யதார்த்தமான மனிதர்களுடைய விஷயத்தையும் இந்த கதை வந்து பேசுது. ஏன்னா இதுதான் ஒருவேளை இந்த கதையிலுடைய தலைப்பு சொன்ன மாதிரி கடைசி விதைப்பாடாக கூட இருக்கலாம். இது வந்து ஒரு குறியீட்டு தன்மையோட தான் நானும் பார்க்குறேன். இனிமேல் அவ்வளோதான்டா, உனக்கு நீ அந்த நிலத்துல விதைக்கவும் முடியாது, அப்படி விதைச்சாலும் திரும்பி இன்னொரு சாலை வரும், இன்னும் கொஞ்சம் சாலையை விரிவுபடுத்துவாங்க, நீ இன்னும் கொஞ்சம் வந்து வெளியில் தான் போகணும். அப்போ நிலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட இருந்து பறிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த கதை வந்து பேசுது பூடகமாக. இப்படி நிறைய விஷயங்களை இந்த கதைக்குள்ளே பேசலாம். இதே மாதிரி பல கதைகள், குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய 10 கதைகளும் பார்த்திங்கன்னா வெவ்வேறு மனநிலை, வெவ்வேறு மனிதர்கள், வெவ்வேறு வாழ்வியல், வெவ்வேறு அனுபவங்களை ரொம்ப ஒரு அச்சு அசலாக கொண்டு வந்து கொடுக்குது அப்படின்னு இந்த நூலில் இருக்கக்கூடிய கதைகளை நான் பார்க்குறேன். நிச்சயமாக படிங்க. புலி உலவும் தடம், pulivulavumthadam என்கிற கதை தொகுப்பு, அற்புதமான கதை தொகுப்பு. இதே மாதிரி தொடர்ச்சியாக குலசேகரன், ஏன்னா 2 சிறுகதை தொகுப்பு தான் போட்டிருக்காரு. இன்னும் நிறைய கதைகள் அவர் எழுதணும், நிறைய நூல்கள் வெளியிடணும். இந்த பகுதி பூர்வீகமாக கொண்ட இந்த பகுதி மக்களுடைய வாழ்வியலை வந்து எடுத்து கொண்டு வரணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு கதையாடலில் உங்களை சந்திக்கிறேன்.